Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் அரசியல் சார்ந்த கேள்விகள், ஆன்மீக கேள்விகள், நேயர்கள் கேட்ட கேள்விகள்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் இன்னைக்காக என்ன சொல்றார் பாப்போம்.
சார், இப்போ முதல் கேள்வியே வந்து நம்ம ஏற்கனவே கடந்த வாரங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்துல சிக்க போறாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்போ வந்து அது அதானியா இருக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல. ஸோ இப்போ அதானி ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எப்படி சார் இந்த விஷயத்துல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அவர் கைது செய்யப்படுவாரா இந்த பங்குச்சந்தை சரிவுனால?
கண்டிப்பாக இதுக்கான முழு நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால தான் மக்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் ஷேரில் போட்டு எவ்வளோ படங்கள் போட்டு அவங்க அழிஞ்சிருக்காங்க, ஏமாந்துருக்காங்க, எவ்வளோ பணம் லாஸ் ஆகிருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து மக்களோட பணங்கள், மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த டைமில் இதுக்கான ஒரு முடிவுகள் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது முடிவு எடுக்கும். அது இல்லாமல் இது ஃபாரினில் வந்து பிரச்சனையாக இருக்குது. ஸோ வெளிநாட்டில் அமெரிக்கானோட வழியில் வந்து பிரச்சனையாக இருக்குது. அங்கே வந்து ஸ்கேம் நடந்திருக்கு. அந்த ஸ்கேம் ஏற்கனவே நான் சொன்னேன், ஒரு பெரிய ஸ்கேம் நடக்கும், ஒரு மிகப்பெரிய இந்த இவர் அதான் இந்த மாதிரி இது கண்டிப்பாக கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த மாதம் இதுக்கான நிறைய முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது இல்லாமல் இன்னொருத்தரும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவரும் இதில் மாட்டுவாங்க, அதில் இன்வால்வ் ஆவாங்க, இல்லை வேறு இதில் ஸ்கேமில் மாட்டி அதுக்கான வழிகள் ஏற்படும். கண்டிப்பாக அதுக்கான முடிவு கிடைக்கும். இது இல்லாமல் இந்த ஷேர் இறங்குனால கிட்டத்தட்ட 9,000 கோடி இறங்கியிருக்கு. இதில் எவ்வளோ பேர் சின்ன சின்ன ஆளுங்க சின்ன சின்ன விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆளுங்க 20,000 போடுறாங்க, 10,000 போடுறாங்க, 1 லட்சம் போடுறாங்க. நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஷேர்ஸ் விஷயத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகாதீங்க. ஸோ அந்த ஷேரில் ஏதோ ஸ்கேம் நடந்துன்னு இருக்குன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ மக்கள் ஒரு கவனமாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் போகாதீங்க. நிறைய பணம் வருது, டக்கு டக்குன்னு ஏறுதுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம். எந்த ஒரு மார்க்கெட்லையுமே ஒரு பொருள் வந்து அதிகமாக விற்காமல் அந்த ஷேர் ஏறாது. எந்த ஒரு மார்க்கெட்லையுமே அந்த ப்ராடக்ட் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகாமல் அந்த ஷேர் ஏறாது. ஸோ ஒரு சில பர்டிகுலர் ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயின்னு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், டாட்டா, ரிலையன்ஸு சில ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவலில் எடுத்துன்னு போவாங்க. டாட்டா அது என்றைக்குமே ஒரு கரெக்டான லெவலில் போகும். ஏன்னா எந்த ஒரு காரணத்துக்கும் அவங்க அந்த இது மீறி போக மாட்டாங்க. அந்த ஒரு செயல் கரெக்டாக இருக்கும். ஒரு டிவிடெண்ட் கிடைக்கணும்னா டிவிடெண்ட் வழி வரணும்னா அது பர்டிகுலர் டிவிடெண்ட் கரெக்டாக கிடைக்கும். ஸோ இதை பார்த்து திரும்ப நல்லா படித்து திரும்ப செய்கிறவங்க ஒரு பார்த்து அதுக்கான வழிமுறையாக பண்ணுறது தான் அந்த ஷேர்ஸ் நல்லது. இனிமேட்டு வர காலங்கள் இது இல்லாமல் இன்னொரு பெரிய குரூப்பு அமெரிக்காலேயோ இன்னொரு இடத்துலையோ இது மாட்டதான் போகுது. ஒரு பெரிய லெவலில் இது மாட்டிக்கிற நிலமை வரும். இதுக்கான வழிமுறைகள் கண்டிப்பாக வர ஒரு முடிவு எடுத்துருவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுக்கான வழிமுறைகள் இருக்குன்றதை சொல்கிறேன். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நல்ல வழி தான் பண்ணியிருக்கு இப்போ.
இதுக்கான வழிமுறைகளை வந்து ஃபுல்லாக நம்ம ஷேர்ஸ்லாம் இறக்கின்னு சொல்கிறீங்க. யார் ஸ்கேம் பண்ணாலும் அவங்கள ஒரு தெளிவான வழி வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வந்துடுச்சு. ஸோ இனிமேட்டு அவங்க ஒரு வழிமுறையை பண்ணிவிடுவாங்கன்றதை சொல்கிறாங்க.
சார், இப்போ நீங்கள் யூஎஸ்ஏல வந்து ஒரு ஸ்கேம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா சார்? ஸோ அது எந்த மாதிரியான ஸ்கேமாக இருக்கும், எந்த துறையில் அந்த ஸ்கேம் நடக்க போகுது சார்?
அதாவது இந்த ஆர்பிஐ ரூல் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து இப்போ நடந்துருக்கு. அது கம்ப்யூட்டரில் வந்து இத்தனை டாலர்ஸ் கட்டினா இத்தனை டாலர் உங்களுக்கு கிடச்சிரும், இத்தனை டாலர் கட்டினா இத்தனை டாலர்லேருந்து உங்களுக்கு பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சில ஸ்கேம், சில ஆளுங்க தெரியாத விஷயமா இதை ஆடின்னு இருக்காங்க. இது ஒரு அமெரிக்காலேயோ இல்லை ஒரு கண்ட்ரிலேயோ நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஆளை அது மெயினான ஒரு வழியை அது யாரோ அந்த மெயினான ஒரு விஷயத்தை பிடிச்சிருவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் இன்வால்வ் ஆகாதீங்க. இதனால் நிறைய பணங்கள் உங்களுக்கு போயிடும். ரெண்டாவது, இந்த டாலர்ஸ் போட்டு பண்ண சொல்ல உங்களோட இதில் வந்து மெசேஜ் வர்றது, இந்த மெசேஜ் வந்து அந்த மெசேஜை தொட போய் அதில் உங்கள் பேங்க்கில் இருக்க அக்கௌண்ட் பணம் போயிடும். இந்த மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய நூதன திருட்டுகள் நடத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஆண்டோ இல்லை அடுத்த ஆண்டோ ரொம்ப இந்த நூதன திருட்டுகள் அதிகமாகும். மக்கள் நிறைய பேர் தன்னை அறியாமல் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் மாட்டின்னு தவிப்பாங்க. அதனால் இதில் இப்பயே நீங்கள் உஷாராயிடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு இன்வால்வ் ஆகாதீங்க, தேவையில்லை. எந்த ஒரு இதுவுமே இந்தியா நம்ம நாட்டில் எப்படி ஒரு பர்டிகுலரான ஷேர் நல்லா ஏறுதா இல்லையான்னு பார்த்து அது ஆர்பிஐ ரூலில் இருக்கா, பர்டிகுலராக கவர்மெண்ட்டோட ரூல்ஸில் இருக்கான்னு பார்த்துக்கின்னு அதில் விளையாடுறதா நல்லது. தேவையில்லாமல் சின்ன சின்ன ஆளுங்க பணம் வருது, நாங்கள் இந்த டாலர் போட்டோம் உங்களுக்கு லட்சக்கணக்கில் எங்களுக்கு பணம் வந்துச்சுன்னு சொல்லி இன்வால்வ் பண்ண வச்சு உங்களை பண்ண வச்சுருவாங்க. ஸோ அவங்களும் தோற்றுருவாங்க, நீங்களும் அவங்கள நம்பி இன்வால்வ் ஆகிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் ஒன்று பெருசு ஒன்று நடந்துன்னு இருக்கு, அதுவும் மாட்டப்போகுது அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இந்த பெரிய பெரிய நிறுவன முதலீட்டாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா சார், அவங்கெல்லாம் பேங்க்ல கடன் வாங்குறதுனால நம்ம பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படுமா சார்?
அதாவது பொருளாதாரமே அதில் தான் இருக்குது. நமக்கு வந்து சில கடன்கள், அதாவது ஆர்பிஐ வந்து பேங்க்குக்கு கடன் கொடுக்கும், அந்த பேங்க் எல்லாருக்கும் கடன் கொடுத்து அதில் இன்ட்ரெஸ்ட்டை கலெக்ட் பண்ணி திரும்பியும் அதை ஆர்பிஐக்கு அனுப்பும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் நம்மளோட இதில் இருக்குது. நிறைய இன்வெஸ்டர்ஸ், சில தனியார் மையத்தோட இன்வெஸ்டர், அது இல்லாமல் பேங்க் இன்வெஸ்டர்ஸ் நிறைய வரும். இவங்க வாங்குறவங்க தொழில்துறையில் இருக்கவங்க அந்த தொழில் முன்னேற்றத்துக்கோசம் தான் வாங்குறாங்க. அதில் 1 2 இது மாதிரி பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அது இல்லாமல் பெரிய கடன்கள் வந்து அவங்க கொடுத்து தான் ஆகணும். பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய ஆயிரம் கணக்கில் 2000 கணக்கில் ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்கன்னா அதில் முதலீடு ஒரு 40-50% பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்கோட பணம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பேங்க் வந்து கடன் கொடுத்தே ஆகணும். அந்த நாள் அப்படி இருக்க சொல்ல சில 1 2 3 ஆளுங்கள் இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்கி அவங்களால சரியான நிறுவனத்தை நடத்த முடியாமல் இந்த ஒரு கண்ட்ரிலேருந்து எஸ்கேப் ஆகுறது, ஒரு கண்ட்ரிலேருந்து வேறு கண்ட்ரிக்கு போயிடுறது, இதை பணத்தை அது வேறு வழி இல்லை. ஸோ இது வந்து ஒரு நம்பிக்கை தான். பேங்க்குன்றது ஒருத்தன் வந்து நல்லா செய்வான், இவன் வந்து நல்லா அந்த பணத்தை வந்து ஈட்டுவான், அந்த பணம் நமக்கு திரும்பி கிடைக்கும்னு சொல்லி தான் ஒரு பேங்க் கொடுக்குது. ஸோ அது பல ஆராய்ச்சியில் தான் கொடுக்கும். சாதாரணமாக எந்த பேங்க் மேனேஜரும் கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து ஒரு ஸ்லாப் தான். ஒரு மேனேஜருக்கு 50 லட்சம் தான் கொடுக்க முடியும், சீனியர் மேனேஜருக்கே 1 கோடி தான் இப்போ கொடுக்க முடியும். இப்போல்லாம் வந்து மெயின் போயிட்டு அவங்கள பற்றி ஃபுல்லாக ஆராய்ச்சி ஒரு 10 மேனேஜர்ஸ் கூடி பேசி அதுக்கப்புறமா தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது தான் இப்போ பேங்க். ஸோ அதனால் பேங்க்கில் எந்த ஒரு தப்பும் கிடையாது, கொடுக்கறதுனால எந்த தப்பு. ஆனால் நிதி நம்ம நடத்தக்கூடிய நிறுவனங்கள், ஸோ பெரிய கம்பெனியாக இருக்க நிறுவனங்கள் பண்ணக்கூடிய தப்புகள், அதிகமான சேலரி, அதிகமான வழிகள், அவனோட ஆடம்பரங்கள் அதிகமாகி அவனோட செயல்பாடுகள் அதிகமாகி அந்த கடனை திருப்பி கூடிய நிலைமை வரப்போகிறது தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுறது. அது தப்பான ஒரு விஷயங்கள். ஆனால் பேங்க் எந்த காரணம், பேங்க் அதுதான் வருமானமே, இன்ட்ரெஸ்ட் தானே அதோட வருமானம். அந்த இன்ட்ரெஸ்ட்டை ஈட்டுறதுக்கான வழிகள் என்ன இருக்கோ அதை செஞ்சு தான் கொடுக்குறாங்க. ஸோ என்ன சில கம்பெனி வந்து சில கம்பெனிகள் நம்ம கொடுக்க சொல்ல சில ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இல்லாமையே வெறும் தொழில் நுணுக்கமாக கொடுப்பாங்க. அந்த தொழில் நுணுக்கமாக கொடுக்க சொல்ல தான் இந்த மாதிரி ஏமாத்தின வேலைகள் நடக்குது. சில காலப்போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அது பேங்க்னால எந்த ஒரு தப்பும் கிடையாது. நடத்தணும்னு தான் பிரச்சனை. அந்த நிதியாக வந்து பண்ணக்கூடிய அந்த தொழில் உருவாக்கக்கூடியவன் தான் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணி போயிடுறானுங்க. இந்த பிரச்சனை இது இங்கே இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கும். அது யாரையும் எதிர்பார்க்க முடியாது.
இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர் ரஷ்யா யுக்ரைன் போர் சார். இப்போ ரீசெண்டாக கூட அதிநவீன கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா தொடுத்திருந்தாங்க. ஸோ இது இன்னும் தீவிரமடையுமா, இல்லைன்னா பின்னாடி வந்து இதுக்கு ஒரு முடிவு வருமா?
ஏன்னா உக்ரைன் வந்து அதிகமான அந்த அவங்களோட இதில் வந்து அடிக்கிறதுனால உக்ரைன் கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு தடவையாக ஒரு மெசைல் கடலில் செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கடலில் நார்தன் சீல ஏன்னா ஒரு இடத்துல இவங்க கடலில் செலுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ வடக்கில் இருக்கக்கூடிய கடலில் வந்து செலுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரஷ்யாவுக்கு பார்டராக இருக்கக்கூடிய இது 4 பக்கம் இருக்க இடத்துக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும். ஒன்று போலாண்ட், அதே நேரத்தில் யூரோப் கண்ட்ரி, ரஷ்யா, அது இல்லாமல் யுக்ரைன், இந்த 4 கண்ட்ரியில் இருக்க சென்டராக இருக்கக்கூடிய அந்த கடலில் நார்த்தன் சீல வந்து இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஒரு மெசைல்ஸ் கண்டிப்பாக அதுக்கான வழிகள் பண்ணுவாங்க. அப்படி அது தள்ளிட்டா இவங்க மாஸ்கோலையோ இல்லைன்னா ரஷ்யாலேயோ இல்லைன்னா எதனா ஒரு இடத்துல இது மெசைல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பர்டிகுலராக இந்த சனி மாறினதுனால சனி வகரத்துலேருந்து வெளியே போயிட்டார். சனி வகரத்துலேருந்து வெளியே போயிட்டப்போ கும்பத்தில் தனித்து நிற்கிறப்போ அவரோட செயல்கள் அப்படி இருக்குது. அது இல்லாமல் ராகு நகர்ந்துன்னு வரான். ஸோ ராகு நகர்ந்துன்னு வரதுனால என்ன ப்ராப்ளம் வரப்போகிறதுனா, இவர் போய் ராகுவோட வீட்டுக்கு போய் உட்காரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுத்தினால மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராகுவும் ஒரு சாயா கிரகம், அதே நேரத்தில் சனியும் ஒரு நிழல் கிரகம். அவன் குருவோட வீட்டில் போய் உட்காடுறான். அப்படி ஒரு சொல்ல இந்த மாதிரி போர்கள் ஏற்படுறதுக்கான பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரு பார்வை போய் மறையுது ரிஷபத்தில். ரிஷபத்தில் மறைய சொல்ல இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்பு உண்டு. அது மாதிரி ஒரு மெசைல்ஸோ இல்லை 1969லேயோ அந்த மாதிரி நடந்த ஒரு இடத்துலையோ நிறைய கண்ட்ரிகள் சர சரன்னு வந்து சண்டைகள் ஏற்படுத்திக்கின்னு அடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. டிசம்பர் 6ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதிக்குள்ளே சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி நடந்ததுன்னா இந்த டிசம்பர் மாதம் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஓங்கும். அது கிரகச்சாரத்திலே அமைஞ்சிருக்கு. அப்படி அது நடக்கலைன்னா பிப்ரவரி மாதம் இந்த சண்டைகள் ஓயும். அப்படி சண்டைகள் ஓய்ந்தாலும் சில கண்ட்ரி, அதாவது சில கண்ட்ரியாக இருக்கக்கூடிய ஒரு பிரசிடெண்ட்டோ இல்லை பிரைம் மினிஸ்டரோ பிரதமர் அவங்க வந்து இந்த சண்டையை விட மாட்டாங்க. இந்த சண்டையை ப்ரோலாங் பண்ணுவாங்க. இது ஏப்ரலில் அப்படி ப்ரோலாங் ஆனால் பெரிய பிரச்சனையை ஏற்படும். அப்படி ஏற்படலைன்னா பிப்ரவரி மாதம் அது கண்டிப்பாக குறைஞ்சிருன்றதை சொல்கிறேன்.
சார், இப்போ இந்த 2024 இந்த வருடத்துல வந்து பெருசா எதுவும் நல்லது நடந்த மாதிரி தெரியல, எதுவும் அமைஞ்ச மாதிரியும் தெரியல. நிறைய பிரச்சனைகளை சந்திச்ச மாதிரியும் பாதிப்புகளை சந்திச்ச மாதிரியும் தான் இருக்கு. இன்னும் ஒரு மாசம் இருக்கு. இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகுது? அதுவும் டிசம்பர் மாதம் இது எப்படி இருக்க போகுது சார்?
இந்த வருஷம் எந்த ஒரு பலனும் இல்லை. அதே மாதிரி லாஸ்ட் டைமே நம்ம தான் சொன்னோம், எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, சின்ன சின்ன பெனிஃபிட்லாம் வரும். அதே நேரத்தில் போரோட பதட்டங்கள் நம்ம இந்தியாவில் இல்லை, வேறு கண்ட்ரியில் தான். ஸோ அதர் கண்ட்ரியில் பதட்ட நிலைமைகள் ஏற்பட்டு அந்த கண்ட்ரியோட சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு எண்ணெய்கள் டிமாண்ட் ஆகும். ஆயிலோட இது வந்து டிமாண்ட் ஆகிடும். அந்த டிமாண்ட் ஆகி ஆயில் ப்ரைஸ்லாம் ஏறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடும். அது மூலிமா அத்தியாவசிய பொருட்களாக இருக்கக்கூடிய நமக்கு உணவு வழியான பொருட்கள் ஏறத்துக்கான, அதனால தான் இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. அதே நேரத்தில் இந்த டிசம்பர் வந்தாவே ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் இந்த இது வர்றான்னு, ஆனால் ஒரு மழை இருக்குது. இந்த 3ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்குள்ளே ஒரு மழை வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த 26ஆம் தேதியில மந்த் எண்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு மழைகள் வந்து நின்றுடும். அதனால் பயப்பட வேண்டாம். அது தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கும். உலக நாடுகளில் பதட்ட நிலைமைகள், இந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனை மூலியமாக வெள்ளி தங்கங்கள் ஏறத்துக்கும், ஆயில் ப்ரைஸ் வந்து சடனாக ஒரு ஏறத்துக்கோ இல்லை சில கம்பெனிகள் மூறத்துக்கோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அடுத்த வாரம் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம்.
ஓகே சார், இப்போ இந்த போர், யுக்ரைன் ரஷ்யா போர் பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா சார்? இதில் வந்து அமெரிக்காவும் பிரிட்டனும் வந்து யுக்ரைனுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அதே போல் பார்க்கும்போது ரஷ்யாவுக்கு இந்தியாவாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவுக்கு ரஷ்யாவாக இருக்கட்டும், எப்போதுமே சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ரஷ்யாவோட இந்தியா இணைஞ்சு உலக போர் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இந்தியா எதுலேயும் தலையிடாது. அதுக்கான, ஏன்னா ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு மதிப்பு இருக்குது, ரெண்டு பக்கமும் வழியாக இருக்குது. ஒரு பக்கம் இப்போ வந்திருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு ரொம்ப ஒரு துணையாக இருக்கக்கூடிய நிலைமையாக நம்ம இருக்கோம். ஏன்னா அங்கே இந்தியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. இந்தியன்ஸ் அதே மாதிரி ரஷ்யாலையும், ரஷ்யா ஆதிக அந்த காலத்துலேருந்தே நமக்கு ஒரு சப்போர்ட். ஸோ இந்தியன்ஸ் மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது. அதனால் இந்த போர் தொடுத்தா இந்தியா ஒரு நியூட்ரலாக இருக்கும். இந்தியா தான் இந்த போரை தடுக்கிறதுக்கோ இல்லை வழியோ ஒரு ஆளுங்கக்கிட்ட போய் பேசி வேணான்ற சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் செய்யக்கூடிய நிலைமையாக இருப்பார். ஏன்னா போர் தொடுக்கக்கூடிய நிலைமையாக இந்தியா இருக்காது, ஒரு சமாதான நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இந்த போர் மூலமாக, அதாவது இப்போ அமெரிக்கா வந்து யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ட்ரம்ப் இருந்தாலே பொதுவாக வந்து பொருட்களோட விலை வந்து குறையும் அப்படின்ற ஒரு பேச்சு தான் சொல்லப்படுது. ஆனால் இந்த போரினால அத்தியாவசிய பொருட்களோட விலை ஏற்றமடையுமா சார்?
அதாவது என்ன மாதிரி அந்த ட்ரம்ப்போட வழிகள் இருந்தாலும், ஸோ பல கண்ட்ரியில் அவர் தான் ஒரு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண இருந்தாலும் சில கண்ட்ரிகள் அவர் பேச்சை ஏற்றுக்காது. ஸோ சில கண்ட்ரிகள் அவரோட பேச்சை ஏற்றுக்காத நிலைமைகள் ஏற்படுறத நம்ம பின்னாடி அதை பார்க்க போகிறோம். அது தவிர்த்து இன்னும் அவர் வந்து பதவி ஏற்கலை, அடுத்த மாதம் தான் ஏற்க போகிறார். அது வரைக்கும் இந்த ஒரு மாதத்துக்கு இவங்க பண்ணக்கூடிய சில குழப்பங்கள் தான் இதை பற்றி நம்ம சொல்கிறோம். அடுத்த மாதம் ஏன்னா அப்படி ஏற்றினாலும் இந்த வெள்ளித்தங்கள்லாம் குறைஞ்சிரும் ஓரளவுக்கு, அது குறைஞ்சி ஒரு நியூட்ரல். அதனால் இப்போ வந்தது சில பேர் ஸ்கேமில் இருக்கவங்கெல்லாம் மாட்டினாங்க. அது மாதிரி எல்லாரும் அதுக்கான வழிகளை வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு இதுவை எடுத்துன்னு வந்துடுவார். அது இந்த வாட்டி ரொம்ப கான்ஸ்டன்டாக இருந்து செய்யணும்னு நினைக்கிறார். இருந்தாலும் இந்த ஒரு மாத காலம்தான் உலகத்துக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கிறத சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ ஏற்கனவே நம்ம பேசியிருந்தப்போ நீங்கள் மழையை பற்றி சொன்னப்போ டிசம்பர் 8க்குள்ளார ஒரு பெரிய மழை இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இதுவரைக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின மாதிரி மழையை நம்ம பார்க்கல. இப்போ இந்த 25ஆம் தேதியிலிருந்து மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழை புயலாக மாற வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இந்த 26லேருந்து நமக்கு சில மழைகள் ஏற்படலாம். ஆனால் 29 31க்குள்ளே சில மழைகள் வரும். அப்படி வரலன்னா 3ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்குள்ளே மழை இருக்குது. அந்த மழை சில இடத்துல சில பாதிப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுத்தி போகலாம். அப்படி வரலன்னா மழை இல்லை, டோட்டலாக வர. ஆனால் இந்த டிசம்பரில் அந்த தேதிக்குள்ளே தான் இருக்குன்றதை சொல்கிறேன்.
இப்போ சோஷியல் மீடியால ஒரு செய்தி பார்த்தோம் சார். உடற்பயிற்சி செஞ்சு ஒரு இளைஞன் வந்து மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, உடற்பயிற்சி செய்தா பொதுவாகவே வந்து ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு இது வந்து இருக்கு. ஆனா இந்த உடற்பயிற்சியே வந்து உயிரை பறிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கே சார்.
அதாவது உடற்பயிற்சின்றது பிரச்சனை கிடையாது. ஒரு உடற்பயிற்சி ஒருவன் எடுத்து செய்யக்கூடிய எடுக்க போகிறான்னா அவன் அதுக்கு தேவையான ஒரு ட்ரைனர் எடுத்துன்னு தான் போகணும். ஒரு ட்ரைனர் வழியாக போய் அந்த ட்ரைனர் என்ன சொல்கிறாரோ அது அவருக்கு தெரியும். இவன் உடம்பை பார்த்தது உடம்பு ரொம்ப பருமனாக இருந்தாவோ, இல்லை உடம்பு வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்தாவோ, இல்லை இந்த சக்தி உன்னால் தாங்க முடிய நிலையாக இருந்தாலோ அது ஒன்று. ஒரு பக்கம் தேவையில்லாமல் அது கண்ட நேரத்தில் செய்கிறது, கண்ட நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது, அது இல்லாமல் உணவு. இந்த உணவு வந்து இந்த ப்ரோட்டீன் எடுக்கிறோம், இந்த ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கிறோம். இந்த ப்ரோட்டீன் பவுடர் சில சமயம் நமக்கு டைஜஷனே ஆகாது. அது இல்லாமல் முக்கியமாக சில பசங்க ஸ்டீராய்டுன்ற கூடிய ஒரு இது எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் எடுக்கவே கூடாது. எந்த காரணத்தும் இந்த எக்ஸசைஸ் பண்ணுற பாடிக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. இந்தியனோட பாடி நார்மலாகவே அயன் இருக்குது. ஸோ நம்மளோட பாடி வந்து iron content. So foreigners body எடுத்திங்கன்னா அயன் கிடையாது, அவங்க வெளியே இருந்து தான் எடுத்துக்கணும். அதனால தான் அவங்க ரொம்ப அதிகமான எக்ஸசைஸ் பண்ணி தன்னோட உடலை பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த மீட்லாம் சாப்பிட்றாங்க. அந்த மீட்லாம் ஏன்னா ஐஸ் ஃப்ரீஸில் இருக்க சொல்ல அந்த ரொம்ப ஐஸான கோல்டு கண்ட்ரியில் அவங்களுக்கு அயன் இருக்காது. அதனால தான் நான்வெஜ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடிய காரணம் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறாங்க. நம்ம இயற்கையாகவே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொல்ல ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப பாடிக்கு ரொம்ப அழுத்தமான செயல்கள் பண்ண சொல்ல கண்டிப்பாக அந்த ஹார்ட் ஃபங்க்ஷனிங் வந்து இதுவாகும். ஒன்று எக்ஸசைஸ் ஆகிடும், இல்லை குறைஞ்சிரும். ஸோ அது வந்து சில பாடியை வந்து டல் ஆக்கிடும். ஸோ இதை வந்து பார்த்து கரெக்டாக செய்யக்கூடியது தான் நல்லது. மெயினாக ஒரு ட்ரைனர், அதுக்கு முன்னாடி டாக்டர், நம்ம உடம்பு எப்படி இருக்குது, நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் இருக்கா, நம்ம உடம்புல அதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு 10 நாள் 20 நாள் ஒரு சின்ன எக்ஸசைஸாக பண்ணி ஸ்லோவாக ஆரம்பித்து எடுத்தது ஒரு பெரிய எக்ஸசைஸ் போகணும். இவங்க எடுத்தது அந்த பெரிய எக்ஸசைஸோ நமக்கு எது தெரியுதோ, யார் கூட இருக்காங்களா, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அது கூட இருந்துட்டு அவர் என்ன எக்ஸசைஸ் பண்ணுறாரோ இவரும் அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ண சொல்ல கண்டிப்பாக ஹெல்த் ஸ்பாயில் ஆகிரும். ஒரு ட்ரைனிங் கரெக்டாக இருந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ எல்லார் மத்தியிலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம் நடந்தது. திருச்செந்தூர் யானை தாக்கி பாகன் உட்பட 2 பேர் உயிரிழந்தாங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கு அப்புறமா அதோடைய கோபம் தீர்ந்ததுக்கு அப்புறம் யானை வந்து கதறி அழுத சம்பவத்தையும் நம்ம பார்த்தோம். அது நமக்கே ரொம்ப மன வருத்தமாக தான் இருந்தது. ஸோ இது என்ன காரணம் சார்? எதனால இந்த யானை வந்து இப்படி பிஹேவ் பண்ணுச்சு?
மெயினாக ஒரு தேவையில்லாத செயல், ஒரு குழந்தைகிட்ட ஒரு தேவையில்லாத செயலோ ஒரு தேவையில்லாத வழியோ அதுக்கு செய்கிறப்போ அந்த குழந்தை கோவப்படும். அது என்ன பண்ணும், எது பொருள் கையில் கிடையாது எடுத்து உடச்சிரும், இல்லை கோவப்பட்டு கை காலை உடச்சின்னு கத்தும் அந்த குழந்தை. இது மாதிரி ஒரு குழந்தை தான் இதெல்லாம். யானைகள் ஒரு மிருகன்றது ஒரு குழந்தை போல் நம்ம வளர்க்குறது. அதோட செயல் தேவையில்லாத செயல் வந்து நம்ம செய்கிறப்போ அதை இரிட்டேட் பண்ணப்போ அதுக்கு வரக்கூடிய கோவம் ரொம்ப. யானைன்றது ஒரு பெரிய உருவம், ஒரு பெரிய மரத்தை ஈஸியாக சாய்ச்சிடும். ஒரு சாதாரண இது வந்து அடிக்கிறதுக்கு அதுக்கு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் அதுக்கு ஒரு இரிட்டேட் பண்ணிட்டாங்கன்னா அது தூக்கி அடிச்சது அதுக்கு தெரியாத செயலில் செய்யுது. அதே தான் அது மாதிரி ஒரு செல்ஃபோனோ இல்லை ஒரு செல்ஃபியோ நம்ம எடுக்கிறோன்னு வைங்க. இந்த செல்ஃபியை எடுக்கிறப்ப அதோட கண்ணுக்கு என்ன தெரியும்னா, இவன் ஏதோ என்னை செய்ய வரான்னு நினைக்கும், என்னை ஏதோ அடிக்க வரான், என்னை ஏதோ இது பண்ண வரான் அப்படின்றப்போ அதோட ஹை எந்த மூமெண்ட்டில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. சடனாக அந்த மூமெண்ட் ஒரு சில நம்ம செல்ஃபி எடுக்க சொல்ல அதுக்கு என்ன தெரியும், இவன் ஏதோ என்னை அடிக்க வரான் போல இருந்தால் அது அவன் மேலே பாயத்துக்கு தான் செய்யும். ஸோ அது எந்த மிருகத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான். அது பர்டிகுலராக யானை தான் வளர்க்க சொல்ல, ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரியா அந்த குழந்தைக்கு எது தேவை தேவையில்லைன்னு பார்க்கணும். அந்த பார்க்கனே அதை இரிட்டேட் பண்ண சொல்ல அது கோவம் தான் வர செய்யும். ஸோ அந்த கோவத்தில் அடிச்சிருக்குமே தவிர அந்த கோவத்தில் அடித்து அவன் இறந்துருக்கன்றாதான் அதுக்கு தெரிஞ்சிருக்கான். அது நெக்ஸ்ட் டேயில் அவன் மேலே வச்சிருந்த பாசம், அவன் தான் அதை காப்பாற்றிருப்பான், சாப்பாடு கொடுத்துருப்பான், அதெல்லாம் பண்ணி அந்த பாசத்தை வெளிப்படுத்த அதோட வழியை வந்து காட்டுனுங்க. ஏன்னா அவனுக்கு அவனை விட்டால் வேலை ஆள் இல்லை, அவனை விட்டால் அவனை அந்த இது தெரியாது. ஸோ அந்த டைமில் அதை செஞ்சது எதிர்பார்க்காக செய்யக்கூடிய ஒரு நிலைமை. அதனால தான் எது தேவையோ எது நமக்கு அதே மாதிரி தான் செல்ஃபி எடுக்கிறப்ப கூட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் எல்லாத்தையும் எடுக்கிறது, எல்லாமே ஃபோட்டோ வாட்டம் பண்ணிக்கிறது, அது வந்து தப்பான ஒரு செயல். ஒருத்தருக்கு வந்து என்ன பண்ணணுமோ, ஒரு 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 ஆக்டர் நடந்து போகிறாரு, உடனே போய் எடுத்தானா அவர் என்ன காரியத்துக்கு போகிறாருன்னே தெரியாது.
எதுக்கோசரம் போகிறாரு, என்ன வேலை நடக்குதுன்னு தெரியல, அவர் கூட டக்கு டக்குன்னு போய் எடுக்கிறப்போ என்ன ஆகிடும், அவர் கோவம் தான் வர செய்யும். ஒரு சாதாரண ஆக்டர் கூட அந்த கோவம் தான் வர செய்யும். ஸோ அது என்னன்னா முதல்ல நம்ம அவங்கள கேட்கணும், சார் நம்ம எடுத்துக்கலாமா சார் அப்படின்னு. இப்போ அதர் கண்ட்ரீஸில் போனால் யாரெல்லாம் நடந்து போனால் யாருமே அதை கேர் பண்ண மாட்டாங்க, அவங்கவுங்க வேலையை அதை பார்த்துன்னு இருப்பாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி தான் இருக்கணும். அந்தந்த வேலையை நம்ம பார்த்துக்கணும். நமக்கு தேவைன்னா போய் சார் எடுத்துக்கலாமா சார் கேட்டால் அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. என்ன சொல்லுங்க, தேவையில்லாமல் அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு போவாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்கு போவாங்க. ஒவ்வொருத்தருக்கு பர்சனல் விஷயம் இருக்கும், அந்த விஷயம். அதனால் இந்த மாதிரி பண்ணுறதை கொஞ்சம் நிறுத்தினீங்கன்னா, அது தேவைன்றப்போ நின்று அதுக்கு வழிமுறைகள் பண்ணி செஞ்சீங்கன்னா ஒரு செல்ஃபி எடுக்கிறப்போ நல்லாயிருக்கும். அதனால் அந்த செல்ஃபி எடுத்தவரும் அடிபட்டு போயிட்டார், அந்த பாகனும் அடிபட்டு போயிட்டாங்க. எவ்வளோ கஷ்டமான ஒரு செயல்ன்றதை பாருங்க.
ஓகே சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப சிறப்பாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்க சொல்வார். வணக்கம்.
நேயர்களுக்கும் கேள்விகள் இருந்தது அப்படின்னா நீங்களும் நம்ம வேந்தர் தொலைக்காட்சியோட கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக அடுத்தடுத்த வாரங்கள்ல உங்களுடைய கேள்விகளும் கண்டிப்பா கேட்கப்படும். மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.